ஆமா நீலமா, எப்ப பார்த்தாலும் இதே பொழப்பு தான் உனக்கு. சரி ஓகே, 1 2 3. அம்மா
ஹாய் செல்லம்ஸ்,
வாங்க, எனக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாமா?
பார்க்கலாமே வாங்க. சின்ன செல்லம் தான் சமைச்சிருக்காங்க, வாங்க பார்க்கலாம்.
நான் முன்னாடி திட்டுன்னு நினச்சிக்காதீங்க. எப்ப பார்த்தாலும் வீடியோ ஆன் பண்ணி வச்சு லைட்டா போடு, அதை பண்ணு இதை போடு, செலவு பண்ணு,
ஆமா, அப்பதான் நான் என் புடவைய சரி பண்ணுவேன், செயின் இப்படி எடுத்து விடுவேன், அப்புறம் வளையல் தள்ளி விடுவேன், இதெல்லாம் நான் பண்ணுவேன். அதை தான் பூஜா.
டெய்லி திட்டு வாங்குவாங்க என்கிட்ட.
பரவாயில்ல, இருக்கிற வரைக்கும் என்ன என்ன அங்கவை சங்கவை. இப்போ 2 வருஷம் திட்டுவியா, அவ்வளவுதானே. வா வா ஊத்து வா
இவங்க வேற நேரத்துக்கு கனெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க வாங்க, போ போ.
வா பட்டு பட்டு ஆம்லெட் போட போகுது செல்லக்குட்டி.
சங்கவி இப்போ வந்து ஆம்லெட் போட போறாங்க.
இது கேரண்டி, இன்னும் ஒரு 5-6 வருஷம் ஆகும். ஏன்னா எம்எஸ்சி இது படிக்கணும் இல்லடா பட்டு, அதை முடிச்சுட்டு தான்.
சரி வாங்க, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்ப்போம். கேரண்டியும் வாரண்டிலாம் அப்புறம் இருக்கட்டும்.
ஆம்லெட்டுப்பா, வெங்காய ஆம்லெட்டு.
ஐயோ, உங்களை ரெண்டு பேரையும் கிச்சனுக்குள்ள வச்சுட்டு நான் எப்படி டுடே ஸ்பெஷல் எடுக்கிறது?
இங்க பாருங்க, சுட சுட சோறு, அப்புறம் வந்து மீன் குழம்பு, காணாங்கத்த மீனும் சங்கரா மீன் ரெண்டோட தலையும் போட்டு
ஓகே. ம் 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 ஏ ஃபோக்கஸ் ஆகுது. ஆ சூப்பர்.
குழம்பு. குழந்தை சூப்பராக வாசனை. நான் வந்து பெருமைக்கு சொல்லலை, மீன் குழம்பு கிச்சன் உள்ள வரும்போதே அந்த வாசனை, நல்ல வாசனை வரும்னு சொல்லுவாங்கல்ல மீன் குழம்பு, உண்மையாவே நல்லா இருந்துச்சு.
ம் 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 அந்த பக்கம் போயிடுங்க. ஓகே.
செல்லம் சாப்பிட்டுட்டு அம்மா எப்படி இருக்குன்னு சொல்றேன். அதுக்கப்புறம் ரசம், செல்லக்குட்டி ரசம் கொஞ்சம் வச்சிருக்குது.
ம்
இதுதான் நம்ம வீட்டு ஸ்பெஷல் இன்னைக்கு.
ஓகே.
மீனை வறுத்து தின்ட்டோம், அது வேற கதை.
ம்
அதோட பாடியெல்லாம் வறுத்து சாப்பிட்டாச்சு.
ம்
நமக்கு வெள்ளிக்கிழமெல்லாம் கிடையாது, புதுசா வீடியோ பாக்குறவங்களுக்கு தெரியாது இல்லையா, அதனால நம்ம சாப்பிட்டாச்சு.
ஆமாம். ம்
சாப்பிடாத இருக்கவங்க சாப்பிடாம இருங்க.
நம்ம சாப்பிட்டாச்சு. என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
இல்லடாமா, ஒரு சிலர் வந்து சாப்பிடாதவங்க நம்ம சாப்பிடுறது ஒரு குற்றம் மாதிரி பேசுவாங்கல்ல, அதான் சொல்றேன், நீங்க சாப்பிடாம இருங்க, நாங்க சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்றேன்.
வருஷா குட்டி வேற லெவலில் சமைச்சிட்டா. ம் சரி, டைலாக் எடுத்து கொடுக்குறேன். வருஷா குட்டி வேற லெவலில் சமைச்சிட்டாங்க.
விரும்பின மாதிரி சாப்பிட போறோம். இன்னைக்கு ஒரு புடி செல்லாக்குட்டி ஸ்வீட்ல டிஃபன் என்ன லஞ்ச் என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீட்டுல சொல்ல வந்து காலையில தேங்காய் சட்னி அரைச்சிட்டு தோசை சுட்டாங்க. டிஃபன் மட்டும் சாப்பிட்டுட்டு போயிட்டோம்.
அது நானும்.
பூஜா குட்டி செஞ்சாங்க அதை. நானும் பூஜாவும் போயிட்டு சத்து மாவு வேலைகளை, மசாலா இதெல்லாம் வேலைகள் பார்த்துட்டு வர வேலைக்கு குழந்தை சமைச்சு வச்சுட்டாங்க.
இன்னைக்கு கொரியர் லீவு, நாளைக்கு தான் போகணும். டைப் மட்டும் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கோம்.
ஆமா, கொரியர் கிடையாது இன்னைக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம், அடை தோசை மாவுக்கும் நிறைய பேர் காசு அனுப்பிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, மன்னிச்சுக்கோங்க.
ம்
அறுவடை முடிஞ்சு அரிசி அனுப்புறேன்னு சொன்னாங்க, அனுப்பிட்டாங்க. டிரான்ஸ்போர்ட் லீவு இன்னைக்கு.
ம்
நாளைக்கு அரிசி எல்லாம் வந்துடும் நிச்சயமா. உங்களுக்கு இன்னும் ஒரு 2-3 டேஸ்ல அடை தோசை மாவு அரைச்சி போட்டு விட்டுறேன், சரிங்களா? என்னைய கேட்காமையே போட்டு விட்டுட்டாங்க அடை தோசை மாவுக்கு.
ஓகே.
அதுக்கு தான் ஸ்டாக் இல்லைன்னு தெரியாது உங்களுக்கு. அதுக்கு தான் நானும் என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ரெடி பண்ணி போட்டுறேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் செல்லங்களா. வாழ்க வளத்துடன், எப்போதும் மகிழ்ச்சியா இருங்க.
ஐயோ கொசு கடிக்குது. Spread positivity, love you all. எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா பாய். நாங்கள் போய் சாப்பிட போகிறோம், நீங்களும் சாப்பிடுங்க.
வாழ்க வளத்துடன்.
பாய் பாய். மூஞ்சி காட்டு.
Thank you.
பா, யார் இது பேய் மாதிரி?
<laughs>